நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கிறது தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களையும் உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான பெண்களுக்கான பதிவு. வந்தா வாடா வராட்டி போடா. என்ன இது விபரீதமான ஒரு தலைப்பு. இப்போ நடந்துகிட்டு இருக்க கோச்சார நிலைமைகளே விபரீதமான ஒரு சூழ்நிலைகள் போயிட்டு இருக்குங்க. குடும்பஸ்தான சனி பகவான் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து, அதுவும் அது சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடாக அமைந்து குடும்ப இல்லற தாம்பத்திய சுகத்தை கெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. அவருக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான், அதாவது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான். 3ஆம் இடம் பாத்தீங்கன்னாக்கா காதல் சல்லாப சரசஸ்தானம். 12ஆம் இடம் பாத்தீங்கன்னாக்கா சயன சுக மோட்ச போகஸ்தானம். அந்த இடத்துல இருக்க ராகு பகவான். இதுல ராகு பகவான் சுக்கிர பகவானின் தலைவன். எஸ்பெஷலி தனுசு ராசி பெண்களுக்கு தான் இது ரொம்ப ஒரு சோதனைகள் காட்டக்கூடிய ஒரு நேரம். சொல்லி வச்ச மாதிரி பாக்கியஸ்தானத்துல கேது பகவான், 9ஆம் இடம் அங்க கேது பகவான். கலத்திர ஸ்தானத்துல உங்க ராசிநாதன் குரு பகவான். என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நல்லா போயிட்டு இருக்க ஒரு குடும்ப லைஃப்ல திடீர்னு புருஷன் பாத்தீங்கன்னாக்கா மேயர மாட நக்கர மாடு கெடுத்த மாதிரி ஒரு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகி, அதாவது கட்டின பொண்டாட்டி நீங்க கொத்துக்கல்லு மாதிரி இருக்க, இடிச்ச புளி மாதிரி இருக்க, மகாலட்சுமி கணக்கா இருக்க, உங்களை விட்டு விட்டு ஒரு நாதாரி, ஒரு மூதேவி, ஒரு வீணா போன பரதேசி மாதிரி கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒப்பாட்டி வச்சுக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்கா அந்த மாதிரி மனசு வந்து அலைபாயிர நேரம் வீட்டுக்காரனுக்கு ஆயிருக்கு. ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள், ஏன் இந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் தனுசு ராசியில மட்டும் நடக்குது அப்படின்னீங்கன்னா, ஜென்ரலா வந்து ஆண்களுக்கு கலத்திரக்காரங்கன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா சுக்கிர பகவான். அதே பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கலத்திரக்காரகன், மங்களகாரகன், குடும்பக்காரகன் அப்படின்னீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இப்ப இருக்கிற இந்த கிரக சஞ்சார கோச்சார சூழ்நிலைகள் இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற நேரத்துல சொல்லி வச்ச மாதிரி சனி பகவான் வேற அந்த சுகஸ்தானத்துல போய் உட்காந்து அந்த சுகத்தை கெடுக்கணும். அதாவது ஒரு நியாயமா, ஒரு முறையா, ஒரு நீதியா அரணா கிடைச்சிக்கிட்டு இருக்க ஒரு இல்லற சுகம், இல்லற தாம்பத்திய சுகத்தை கெடுத்து, அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஜென்ரலா சொல்லுவாங்க, புல்லுக்கு பாய்ஞ்ச நீர் களைக்கும் பாயுது அப்படின்னுவாங்க. அந்த கதையா ஒரு முறையா குடும்பமா ஒரு மனைவிக்கு கிடைக்க வேண்டிய சுகங்கள் அது குறைந்து, மனைவி மேல இருக்கிற அக்கறைகள் குறைந்து, மனைவி மேல இருக்கிற நாட்டமே போய், அதாவது வந்து பொண்டாட்டி நம்ம கிட்ட இணக்கமா இருப்பாளா, நம்ம கிட்ட நல்லா சிரிச்சு பேசுவாளா, எப்பவுமே சந்தோஷமா இருப்பாளா, ரெண்டு பேரும் எப்பவுமே ஒரு இன்பமா இருப்போமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த புருஷன், அவங்க கிட்ட பேசுறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருந்த புருஷன் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பக்கத்துல வந்தாலே சிறு சிறுன்னு எரிஞ்சு விடுறது, தள்ளி தள்ளி போறது, தட்டி தட்டி விடுறது, தொட்டு தொட்டு பேசினாலும். ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது. என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஒன்று இருக்க மற்றொன்றின் மேல் நாடுமே மனம் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தர் மேல மோகம் போகுது, மோகம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் கூடுது. அதுவும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சகோதரி வந்து வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க. சார், என்னோட வயசு வந்து ஒரு 35, ஆனா ஒரு 55 வயசு பெண்ணோட வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு கனெக்ஷன் ஆயிட்டு இருக்கு சார். இது எப்படி டைஜஸ்ட் பண்றது எனக்கு தெரியல. என் வீட்டுக்காரனுக்கு வயசு பாத்தீங்கன்னாக்கா 37 தான். ஏறக்குறைய அந்த என் வீட்டுக்காரரோட 20 வயசு பெரிய பெண். அந்த பொம்பளையே நான் போய் பார்த்து நேர்லயே பார்த்து கேட்டேன், ஏன்னாமா இந்த மாதிரி நான் பண்றீங்க, குடும்பத்தை கெடுக்கிறீங்க, உனக்கே இது நியாயமா இருக்கா தப்பா இருக்கா அப்படின்னாக்கா, உன் வீட்டுக்காரனை கண்ட்ரோல் பண்ணி வை. என் வயசு என்ன தெரியுமா, 55. நான் என் பையனுக்கே கல்யாணம் பண்ணிட்டேன், பேரன் பத்தி எடுத்துட்டேன் நான். உன் வீட்டுக்காரன் தான் என் முன்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். சரி, அவன் சுத்தினா உனக்கு எங்கே போச்சு புத்தினா, உனக்கு உன் வீட்டுக்காரனை அடக்கிறதுக்கு துப்பு இல்லை, நீ என்கிட்ட வந்து பேசுறியா, போடி நான் அப்படி தாண்டி இருப்பேன் அப்படின்னு திமிரா பேசுறா சார். நான் என்னத்த பண்றது? வீட்டுல பெரிய சண்டை நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தாக்கா அந்த வேலையை விட்டாரு இவரு. வேலையை விட்டு விட்டு பார்த்தாக்கா வீட்டிலே கிடக்குறாரு. வீட்டிலே கிடந்தாரு. அப்புறம் பார்த்தாக்கா வந்து நான் பெத்தவங்களா மத்தவங்களா மாமனார் மாமியார் எல்லாரையும் வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணதுக்கு அப்புறம் இல்ல நான் பேச மாட்டேன் இருக்க மாட்டேன்னு சொல்லி போட்டு திடீர்னு பார்த்தாக்கா ஆள் எஸ்கேப் ஆகி அவளோட எஸ்கேப் ஆயிட்டாரு. அவளும் அந்த வேலையை விட்டு போயிட்டா. அவளுக்கு கேட்கறது காலையில ஒரே பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த பையன் ஃபாரின்ல வேலையில இருந்துகிட்டு இருக்கான் சார். அதனால இவ வந்து என்னன்னாக்கா மஞ்சள் தண்ணி தெளிச்ச கதை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாதி கிடையாது. அதனால இவ வந்து என் புருஷனை இழுத்துன்னு ஊரை விட்டே விட்டாங்க. இப்ப எந்த ஊர்ல இருக்காங்க என்னன்றதே ஒண்ணுமே தெரியல. போன் வந்து ரெண்டுமே சொல்லி வச்சாங்க சுவிச் ஆஃப் வருது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு சார். இது எதனால சார் இந்த மாதிரி இருக்குது? போனவன் திரும்பி வருவானா வரமாட்டானா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கறதுக்காக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணல சார். சரி, மானம் குடும்ப கௌரவம் அப்படின்றது என்னுடைய ரத்தத்துல இருக்கு சார். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வீட்டை விட்டு போனவன் ஒன்ஸ் போனவன் என்னையும் என்னுடைய குழந்தையும் தவிக்க விட்டு போனவன் இனி திரும்பி வந்தா கூட நான் அவனை ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதாவது ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா, வந்தா வாடா வராட்டி போடா. நீ வந்தாலும் சரி நான் ஏத்துக்கிற மாதிரி இல்லை, நீ வராட்டினாலும் சரி தொல்லை விட்டுதுன்னு நான் வந்து என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். அந்த அளவுக்கு நான் வந்துட்டேன் சார் நானு. ஆனா இது எதனால சார் இந்த மாதிரி நடக்குது? என்னுடைய ஜாதகத்துல இந்த பிரச்சனைகளா? உங்க ஜாதகத்துல உங்களுக்கு உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்க பிரச்சனைகளை விட அவனோட ஜாதகத்துல இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஓடி போகக்கூடிய ஒரு அமைப்பு, மனசு வந்து தடுமாறக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது வந்து பொண்டாட்டியை விட்டு ஒரு சக்கரத்தை தேடி போய் ஒரு சாக்கடைக்குள்ள உழுகக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சாக்கடைக்குள்ள விழுக வேண்டிய ஒரு அமைப்பு அவருக்கு இருக்கு. ஆனா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, பொதுவா இப்ப தனுசு ராசி பெண்களுக்கே அந்த இல்லா சுகம் தாம்பத்திய சுகத்தை கெடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல பொசிஷன்ல ராகு பகவான் கேது பகவான் அப்படி நங்கூரம் போட்டு உட்காந்துருக்காங்க. இதுதான் மேட்ரு. சோ இந்த பாதிப்பு வந்து தனுசு ராசி பெண்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும் இல்லையா சார்? கண்டிப்பா இருக்குது, இருந்துகிட்டு இருக்குது. எனக்கு கால்கள் வந்துகிட்டு இருக்குது, மெசேஜ்கள் வந்துகிட்டு இருக்குது. ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் வீட்டுக்காரன் இல்லாமையே என் குடும்பத்தை நடத்துற அளவுக்கு இது நாள் வரைக்கும் நான் வேலைக்கு போல. ஆனா நான் வந்து ஒரு டிகிரி பண்ணியிருக்கேன். அந்த டிகிரியை வச்சு நான் நல்ல வேலையை அடைஞ்சிட முடியும். என் குழந்தைகளை நான் காப்பாற்றிக்க முடியும். இருக்கிற வீடு என்னோட வீடு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார், நான் பாத்துக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சகோதரி போனை வச்சிட்டாங்க. சரி ஓகே, இது ஒரு காமன் இஷ்யூ. இந்த காமன் இஷ்யூல நம்ம எப்படி நடந்துக்கிறது? ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்கன்னா வந்து ஓடி போனவனுங்க அவங்க சொல்றாங்க, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு ஓடி போனவா, அதுவும் 55 வயசுக்காரி ஓடி போயிருக்கான். போனவனே அவன் வந்து இவங்கிட்ட வந்து நல்லா உருவி எடுத்துட்டு சப்பி எடுத்துட்டு தூக்கி போட்டுருவா. அதுக்கப்புறம் இங்க வருவான் பேக் டு the pavilion மாதிரி. ஆனா அப்படி வந்தானாக்கா இங்க செருப்படி விடுவோம், தொடப்பக்கட்டை அடி விடுவோம் சார், நான் சேர்க்க மாட்டேன். டைவர்ஸ்க்கு நான் அப்ளை பண்றேன். என்னையும் மற்ற பெண்கள் மாதிரி பத்தோட ஒண்ணு 11 அத்தோட ஒண்ணு இது ஒண்ணு கேட்டகரியில நான் நினைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார் அப்படின்னு அந்த மர தமிழச்சி, வீர தமிழச்சி, அதாவது கண்ணகி கூட வந்து என்னக்கா புருஷனுக்காக வந்து கண்டு காணாம வாழ்க்கையை தியாகம் பண்ணான், மாதவி கிட்ட போனா போய் தொலைறான் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த கண்ணகி மன்னிக்கவே முடியாத குற்றத்தை அவன் பண்ணிட்டான் சார். அதனால வந்து அவன் மன்னிக்கவே முடியாது, வந்தாலும் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டாங்க. ஸோ இப்படி இருக்குங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அரசி போன்ற பொண்டாட்டியை கட்டினவனும் ஓடுனா அருகங்கட்டை உழுதவனும் கெட்டான். அதோட தொட்டு தாலி கட்டினவ மங்குனியா இருப்பான்னு பார்த்தாக்கா அவ மாகாளியா மாசாணி அம்மா பேத்தியா இருப்பான்றதை நினைச்சு கூட பார்க்கல. அதாவது இந்த பதிவை பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசி பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு எச்சரிக்கை பதிவு. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் சார் இந்த மாதிரி ஒருத்தன் வீட்டை விட்டு ஓட்டான், இன்னொருத்தி கூட ஓடிட்டான் அப்படின்னாக்கா அவனை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி நாலு பெரியவங்களை வச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணி அவனை திரும்ப கூப்பிட்டு வர்றது தானே சார் முறை. இது என்ன சார் இந்த மாதிரி இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனால் இந்த பெண் தன்னுடைய மானத்தை பெரிதாக நினைக்கிறாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட், இதே வந்து அவன் வந்து ஒருத்தியோட ஓடி போயிட்டான், அதுவும் 55 வயசு 20 வயசு பெரியவரோட ஓடி போயிட்டான். இதே இந்த தப்ப நான் பண்ணியிருந்தாக்கா என்ன திரும்ப சேர்ப்பானா சார் என் வீட்டுக்காரன்? அந்த மாதிரி நச்சுன்னு கேட்டாங்க. அதே மாதிரி வந்து ஓடி போகணும், பொண்டாட்டி விட்டு பிள்ளைங்களை விட்டு ஓடி போகணுன்ற அந்த நினப்பு ஒருத்தனுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே அவன் எதுக்கு சார் மறுபடியும் அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள வரணும்? ஓடி போனோம் ஓடி போனவனாவே இருக்கட்டும், வந்தாலும் அவன் இந்த குடும்பத்துக்கு ஆகாதவன் தான், விரோதி தான். அவன் வந்து புருஷன் கிடையாது, அவன் வந்து ஒரு ஒட்டப்பைய, ஒரு எச்சலை. எப்ப வந்து பொண்டாட்டி விட்டு இன்னொருத்தி கூட ஓடி போயிட்டானோ அவனை எப்படி சார் நான் சேர்த்துக்கிறது? அவன் பார்க்கும்போதுதான் எனக்கு அந்த நினப்பு தானே சார் வரும். அதனால வந்து அது ஒரு நல்லா இருக்காது சார், பசங்களுக்கும் ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணமா ஆயிடும் சார். அதனால வந்து பசங்களும் என்ன மாதிரியே ஒரு வீரியமா ஒரு விவேகமா ஒரு வீரமா வளரணும் அப்படின்னாக்கா அந்த கற்புன்றது எவ்வளவு முக்கியம்னு தெரியணும் அப்படின்னாக்கா இதுதான் சார், அவன் வந்து மறுபடியும் நான் சேர்த்துக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த சகோதரி. ஆனால் தனுசு ராசி சகோதரிகளே பார்த்துக்கோங்க, இந்த சுச்சுவேஷன் வந்து இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. இந்த சுச்சுவேஷன் ஏறக்குறைய வர ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே சுச்சுவேஷன் தான் ஓடும். அதாவது வந்து நல்லா இருக்க வீட்டில் கும்மி அடிக்கிறதுக்குன்னே எவ்வளோ ஒருத்தி வருவா. அது 35 வயசுக்காரி வராலோ, 55 வயசுக்காரி வராலோ, இல்லை 75 வயசுக்காரி வராலோ. ஏன்னா இன்னைக்கு கலிகாலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காதலுக்கும் காமத்துக்கும் கள்ளக்காதலுக்கும் வயசு வித்தியாசமே கிடையாத போயிடுச்சு. அதாவது உங்க வீட்டுக்காரன் அவன் நல்லவனா தான் இருப்பான், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு சிவனேன்னு வந்து போயிட்டு இருப்பாரு, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் இருப்பாரு. ஆனா அந்த மாதிரி நல்லவங்களை தான் இந்த மாதிரி காம கிழத்தைகள் வலை வீசி தேடி பிடிக்கிறாங்க, பிராக்கெட் போடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப நடக்கிற சுச்சுவேஷன் புருஷனை கைக்குள்ள வச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க, உஷாரா இருங்க. அதை மீறி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சகோதரி சொன்ன ஒரு நிலைமை தான், வந்தா வாடா வராட்டி போடா. அந்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா நெருப்பா நீங்க தகிச்சிங்க கொதிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களை கட்டுனவன் வாழை அடக்கிக்கிட்டு சுட்டிக்கிட்டு அவன் தேமேன்னு சிவனேன்னு இருப்பான். தனுசு ராசி சகோதரிகளே உஷார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனை அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறவங்க நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் அனுபவம் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.